வணக்கம். astro gyana சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அடியேன் ஸ்ரீ பார்த்திபன், மாருதி ஜோதிட நிலையம், ஆனைமலை.
ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம். மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது மேசராசி. மேசராசி நேயர்களுக்கு ராகு நல்ல ஒரு தைரியத்தை தரப்போகிறார். கேது உங்களுடைய சுற்றத்தினர், உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், இவங்க எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகிறார். இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் முன்னேற்றம் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா எல்லாரோடையும் சுமூகமாக பழகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ரொம்ப தைரியம் வரதுனாலையும் கண்டிப்பாக முயற்சிகளை நீங்கள் வந்து மேற்கொண்டு அதில் வெற்றி அடைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்கிறது, இல்லை ஏதாவது ஒரு ஒரு சேவிங்ஸ் பண்ணுறது, அதெல்லாமே நீங்கள் வந்து இனி பண்ணுவீங்க. அதெல்லாமே உங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸ் தர மாதிரி உங்களுக்காக நீங்கள் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறைய அமைச்சு வருது. உங்கள் நண்பர்கள் மெயினாக இப்போ வந்து உங்களோட நண்பர்கள் மற்றும் பார்ட்னர், தொழில் ரீதியான பார்ட்னர்ஸ், இவங்க கிட்ட ரொம்ப தைரியமாக எதுனாலும் பேசுங்க. அவங்களை சேர்த்துக்கிட்டு அவங்க மூலமாக ஆதாயங்களை நீங்கள் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தயங்க வேண்டாம். நமக்கு தயக்கத்தினால தான் நம்ம போய் கேட்டிருக்க மாட்டோம், ஒரு ரெஃபரன்ஸ் கேட்டிருக்க மாட்டோம், இல்லை அவங்க சொன்னால் நமக்கு சரியாக இருக்குமான்னு தெரியலையே அப்படிங்கிற தயக்கங்கள்னால ஒரு ஒரு முயற்சிகள் எடுத்திருக்க மாட்டோம், பயன்படுத்தியிருக்க மாட்டோம், ஆலோசனைகள் பேசியிருக்க மாட்டோம். எல்லாத்தையுமே நம்ம இப்போ வந்து சரி பண்ணிக்கணும். ரொம்ப தைரியமாக நீங்கள் அணுகுன்றனாலேயே உங்களுக்கு வந்து அனைத்து நலன்களும் கிடைக்கும். மெயினாக நீங்கள் வந்து ஒரு விஷயங்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருக்கேன், எனக்கு இப்போது கொஞ்சம் சரியான சூழ்நிலை இல்லை, இல்லை யாரை வச்சு பண்ணுறதுன்னு தெரியல, யார் கூட சேர்ந்து பண்ணுறது அந்த ஒர்க்குன்னு தெரியலங்கன்னா, இப்போ நீங்கள் அந்த பிளான் எல்லாம் எடுத்து ஒரு மறுபரிசீலனை செஞ்சு அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஒரு தொழில் தொடங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை ஒரு பக்கம் ஷிஃப்ட் ஆகலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, இடமாற்றத்துக்கு பிளான் பண்ணியிருப்பீங்க, ஏதோ ஒரு தயக்கத்தினால அதெல்லாம் செய்யாமல் இருந்திருப்பீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், அது எல்லாத்தையுமே செய்யணும். எல்லாமே நீங்கள் யோசிங்க, என்னென்ன பிளான்ஸ் நம்ம பண்ணினதை செய்யாமல் வச்சுட்டோம், வேறு வேறு காரணங்கள். ஒன்று நமக்கே தைரியம் பற்றி இருக்காது, இல்லை பணம் சப்போர்ட் இருந்திருக்காது, இல்லை ஃபேமிலியில் சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, இல்லை நண்பர்கள் ஏதாவது உதவி கேட்டிருப்பீங்க, இல்லை ஒரு ரெஃபரன்ஸ் கேட்டிருப்பீங்க, அவங்க தந்திருக்க மாட்டாங்க. அதனால் இருப்பில் போட்டு வச்சுருப்பீங்க. அதெல்லாத்தையும் நீங்கள் இப்போது திரும்பி எடுத்து மறுபடியும் மக்கள்கிட்ட பேசுங்க. யார் யார் அணுகுனீங்களோ பேசுங்க, முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது வந்து பாசிட்டிவாக ஆகும். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. யார் சப்போர்ட் பண்ணாலும் பண்ணாலும் உங்களுக்கே பெரிய தைரியம் அதை செஞ்சிடலான்னு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சிருவீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வெளிநாட்டு வாய்ப்புகள். வெளிநாட்டு வாய்ப்பு, நான் எங்கேயாவது வெளிநாட்டில் போய் வேலை செஞ்சால் பரவாயில்ல, இல்லை வெளியூரில் போய் வேலை செஞ்சால் பரவாயில்ல, இருக்கிற இடத்துலேருந்து நான் வெளியே போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அதுவும் தயக்கத்தின் காரணமாகவோ இல்லை சப்போர்ட் காரணமாக தான் நின்றுருக்கும். இப்போது நீங்கள் அதை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். தைரியமாக செயல்படுங்க. தைரியமாக செயல்பட்டு அனைவருடைய ஒத்துழைப்பு, சொந்தக்காரங்களும் சரி, நண்பர்களும் சரி, இல்லை உத்தியோகத்தில் இருக்கீங்க, தொழில் செஞ்சிட்ருக்கீங்கன்னா பார்ட்னர்ஸும் சரி, அவங்க எல்லாருமே ரொம்ப அருமையாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிற காலம். அதனால் நீங்கள் ஈஸியாக உங்களுடைய லாபத்தையும் அடைய முடியும், முன்னேற்றமும் அடைய முடியும். வாழ்த்துக்கள். தங்களுடைய ஜாதகம் பார்த்து பலன்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய தசா புத்திக்கு தகுந்த மாதிரி, கோச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய பலன்கள் மாறுபடும். அப்படி உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கணும் ஜாதகம் பார்த்தோன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு என்ன கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம உங்களோட ஜாதகத்தை பார்த்து கரெக்டான ஆலோசனைகளையும் அடுத்து வரக்கூடிய விஷயங்களை எப்படி கையாளுறது அப்படிங்கிறதுக்கு எல்லா வழிமுறைகளையும் எளிய வாழ்வியல் பரிகாரங்கள், டெய்லி நம்மளுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மாற்றம் செய்கிறதன் மூலமாகவே நிறைய முன்னேற்றங்களை அடையலாம். அதெல்லாமே உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக ஆலோசனை வழங்க காத்திருக்கிறேன். நன்றி.
ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்போது சனியினுடைய வீட்டில் ராகு வர்றது அப்படிங்கிறது என்ன நடக்கும்னா, கும்ப வீட்டுக்கு வராரு. ஒரு மிகுந்த நிறைவு பெறக்கூடிய வீடு கும்பம் அப்படிங்கிறது. அங்கே வரும்பொழுது தன் சார்ந்த விஷயம், தன் குடும்பம் சார்ந்த விஷயத்தை தாண்டி மக்கள் சார்ந்து ஒரு பெரிய பெரிய விஷயங்களையும் பொதுவான வாழ்க்கையிலும் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை நிறையா கொடுப்பார் ராகு பகவான். தன் இடம் விட்டு இடம்பெயர்ந்து சென்று வேலை செய்கிறது, வெளியே புதிய நபர்களை சந்திப்பது, அவர்களுக்கு வந்து பயன்படும்படி நம்ம செஞ்சு கொடுக்கறது, அதில் நம்ம பலன் அடைவது, இப்படி வந்து ராகு கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு அந்த நிறைவான விஷயங்களை செய்வதற்கும் நல்ல பெயர் இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் தருவதற்கும் செஞ்சு தருவார். இதுவே கேதுவானவர் எங்கே வர்றாரு? சிம்மத்துக்கு. சிம்மம்னா என்ன? அதிகாரம், அந்தஸ்து, பதவி. ஆனால் இதோட நமக்கெல்லாம் தெரியும் தான் அந்த பதவி எடுத்துருவோம், நமக்கெல்லாம் தெரியும் தான் அந்த அந்தஸ்துக்கு வந்துடுவோம், கரெக்டாக? ஆனால் வந்ததுக்கப்புறம் இது பத்தலை, இன்னி வேணும், இன்னி ஞானம் வேணும், இன்னும் நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வை கூடவே கொடுப்பார். எந்த ஒரு உயரதிகாரியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் சரி, தன்னுடைய சார்ந்தவர்களை சிந்தித்து அவர்களிடமிருந்து ஒரு ஐடியா கேட்டு ஒரு ஆலோசனை செஞ்சு தான் செயல்படுத்த முடியும். அப்போது நம்மை உயர்த்தவும் செய்து நம்ம கூட இருக்கிறவங்களை எல்லாம் புரிஞ்சிட்டு நம்ம சூழ்நிலையும் புரிஞ்சு சிந்தனா சக்தியோடு செயல்பட வைக்கக்கூடியவர் கேது. இப்போ சிம்மத்தில் வரவர் அதான் பண்ணுவார். இது வந்து ஒரு பொதுவான பலன்.